Welcome to Madras Veettu Samayal. இந்த பீர்க்கங்காய் கொடி வந்து வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள், நல்லாவே கொடி ஏறிடுச்சு. 2G 3g cutting வந்து எதுக்காக பயன்படுத்துகிறோம், ஸோ எந்த ஸ்டேஜில் வந்து கட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் நம்ம. அதாவது விதை போட்டு அந்த செடி வந்து முளைச்சி வரும்போது ஒரு 10-12 இலைகள் வரும். வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி நுனியை வந்து இப்படி கட் பண்ணி விடணும். பாருங்கள், இப்படி கட் பண்ணியாச்சு. ஸோ இப்படி கட் பண்ணும்போது இதுலேருந்து 2 பிரான்ச் வந்து இப்படி பிரிஞ்சு வரும். ஸோ 2 பிரான்ச் வரும்போது இது வந்து இந்த சைடு வந்து 2G, இந்த பக்கம் வர்றது வந்து 3G. So இதுதான் 2G 3g cutting. So 2Gலேயும் 3G first கட்டிங்கும் second cutting ரெண்டுத்துலேயுமே வந்து ஆண் பூக்கள் தான் நிறையா வரும். 3Gயில் வந்து உங்களுக்கு வந்து பெண் பூக்கள் நிறையா வரும். பெண் பூக்கள் நிறையா வந்தது அப்படின்னா பாலினேஷன் ப்ராப்ளம் இருக்காது. எல்லா காயுமே பூவாக வைக்கிற எல்லா பெண் பூவுமே வந்து பாலினேட் ஆகி உங்களுக்கு வந்து காயாக மாறும். அதே மாதிரி நீங்கள் 2G 3g cutting எடுக்கும்போது என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய் வந்து ரொம்ப பெருசு பெருசாக கிடைக்கும். நார்மலாக நீங்கள் இந்த கட் பண்ணலை அப்படின்னா, கட் பண்ணிங்க அப்படின்னா காய் வந்து ஒரு மீடியம் சைஸ் கிடைக்கும். ஆனால் நிறைய காய் வைக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு இலைக்குமே பூ காய் அந்த மாதிரி வச்சுட்டே இருக்கும். ஸோ இதனால தான் வந்து இந்த கட்டிங் வந்து ரொம்பவே கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே கட் பண்ண பிளான்ட் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாம்பு பொல்லையோட கொடி. ஸோ வந்து இது வந்து கட் பண்ணி விட்டுருக்கோம் நம்ம. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஸோ 2G 3G இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி கட் பண்ண பிறகு பூ வந்து வச்சிருக்கு. ஒரு ஒரு இலைக்குமே வந்து பூ வச்சிருக்கு உங்களுக்கு. பாருங்களேன், ஒவ்வொரு இலையிலையுமே பூ இருக்குது. ஸோ இதுதான் வந்து இதோட ஸ்பெஷலே. அதே மாதிரி சைட் பிரான்ச் வந்து நிறைய வரும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சைட் பிரான்ச் இருக்குது. ஸோ இதில் ஒரு சைட் பிரான்ச் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கொடியும் நல்லா பாருங்கள், இங்கே ஒரு சைட் பிரான்ச் இருக்குது. கொடியுமே நல்லா படர்ந்து வளரும். உங்களுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நிறைய காயும் வைக்கும். இதுதான் நான் இதனால தான் இது வந்து கண்டிப்பாக கட் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. பொதுவாகவே கொடி காய்கறிகள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வச்சு கொஞ்ச நாள் வரையுமே வந்து ஆண் பூ தான் விட்டுட்டே இருக்கும். பெண் பூ வந்து விடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி விடும்போது பெண் பூக்கள் ஒரு கிளையிலும் ஆண் பூக்கள் ஒரு கிளையிலையும் வந்து வைக்கும் உங்களுக்கு. அப்போ வந்து பாலினேஷன் ப்ராப்ளம் இருக்காது, காய்களும் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதிகப்படியான பெண் பூக்கள் வேணும் அப்படின்னா இந்த 3G cutting 2G cutting இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணணும்.
பெண் பூக்கள் எது ஆண் பூக்கள் எது அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பெண் பூக்களில் அடியில் வந்து காயோட பூ பூக்கும், ஆண் பூக்கள் வந்து வெறும் பூ மட்டும்தான் பூக்கும். இப்படி தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கணும்.
உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி ட்ராயிங் பண்ணி காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து செடி விதையிலேருந்து முளைச்சி வரும்போது இங்கே ஒரு 10 இலை வரும். அப்படி 10 இலை வரும்போது இந்த இடத்துல நுனியை வந்து நீங்கள் கட் பண்ணி விடணும். கட் பண்ணிட்டீங்கன்னா 2 பிரான்ச்சாக பிரியும். பிரிஞ்சு வளரும். இப்படி வளர்ந்து வரும் 2 பிரான்ச். ஒன்றை கட் பண்ணும்போது அதுலேருந்து 2 கிளைகள் வரும். ஸோ இந்த இது வந்து செகண்ட் பிரான்ச்சு, அதாவது ரெண்டாவது ஜெனரேஷன் சொல்லுவாங்க. இது வந்து மூணாவது ஜெனரேஷன். இந்த ரெண்டாவது ஜெனரேஷன் இந்த இடத்துல வந்து நீங்கள் கட் பண்ணணும். இந்த இடத்துல கட் பண்ணணும். அதே மாதிரி இங்கேயும் மூணாவது ஜெனரேஷன்லேயும் நீங்கள் கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணும்போது இங்கேருந்து ஒன்று வரும். ஸோ இது வந்து நாலாவது ஜெனரேஷன். இந்த மூணாவது ஜென்ரேஷனும் நாலாவது ஜென்ரேஷனும் வந்து பெண் பூக்கள் அதிகமாக பூக்கும். இந்த ஃபஸ்ட் ஜென்ரேஷன்லேயும் இந்த செகண்ட் ஜென்ரேஷன்லேயுமே ஆண் பூக்கள் அதிகமாகவே பூக்கும். முக்கியமாக கொடி காய்கறிகளுக்கு வந்து இந்த கட்டிங் வந்து பண்ணணும். இப்போது சொரக்காய், பூசணிக்காய் அந்த மாதிரி காய்கள்லாம் நல்லா பெருசு பெருசாக காய்க்கும். நம்ம வீட்டு தேவைக்கு வந்து சின்ன சைஸ் இருந்தால் போதும். ஆனால் அதிகப்படியான காய்கள் கொடுக்கணும். அதை விளைச்சல் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த கட்டிங் பண்ணும்போது காய்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து veettuthottam வைக்கும்போது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த கட்டிங் வந்து கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது.
நீங்களும் உங்கள் veettuthottam அல்லது மாடி தோட்டத்தில் இதே மாதிரி 2G cutting, 3G cutting பண்ணிவிட்டு அதிகப்படியான விளைச்சல் எடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.